அன்பாலே அழகாகும் வீடு.
பாருடி, மறுபடி மறுபடியும் என் தம்பி எதனாச்சும் சொல்லிட்டு கிடந்த அம்முட்டுதே பார்த்துக்கோ, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. நீ பேசுற எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுட்டு இருப்பேன்னு மட்டும் நினைக்காத.
என்ன போலீஸ்காரே, தம்பி பாசம் கண்ணை கட்டுதோ? அது சரி, பாதிக்கப்பட்டது ஏன் தங்கச்சி தானே? உங்கள் தம்பிக்கு என்ன வந்துச்சு? அவன் ரெண்டு பேரோட உல்லாசமாக குடும்பம் நடத்திருக்கான். அதனால நீங்கள் இப்படி தான் பேசுவீங்க. என் தங்கச்சி வாயில போச்சு, இப்போ அவளுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அவன் தான் உலகம்னு அவனை நம்பி இருந்தால அவளுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இவ்வளோ வக்கனையாக பேசுறீங்களே, இப்போ சொல்லுங்க பதில். தெரியுங்க, உங்ககிட்ட அதுக்கான பதில் கிடையாது. அதனால நீங்கள் வாயை மூடிட்டு போகலாம். போங்க. உங்கள் தம்பி வாழ்க்கையில் ஒரு புது சொந்தம் வந்திருக்கு. அதை ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வச்சு சந்தோஷமா இருங்க எல்லாருமா. என் தங்கச்சி இல்லாத அந்த வீட்டுக்கு நானும் வரமாட்டேன். என்ன பாக்கிய, போங்க.
கௌரி, ஏய் கௌரி, என்ன பாருட்டி. ஏன் கௌரி எதுவுமே பேசாம நிக்கிற? ஏதாச்சும் என்னை திட்டியாச்சும் பேசு கௌரி. அப்போ இதெல்லாம் உண்மைன்னு நீயும் நம்புறியா? ஏய், நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
டேய், அதான் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டல, பிறவு எதுக்கு என் தங்கச்சியை கொஞ்சிக்கிட்டு கிடக்க?
ஏ கங்கா, இப்பதான் நான் சொன்னேன்.
நீங்கள் இதில் குறுக்க வராதீங்க, தள்ளுங்க அங்கிட்டு. இதோ பாருடா, இனிமே அவள் உன் பொண்டாட்டி கிடையாது. அதான் ஏற்கனவே ரகசியமாக ஒருத்தியை கல்யாணம் பண்ணி அவள் கூட குடும்பம் நடத்தி குழந்தை பெற்று வச்சிருக்கே, அவள் தான் உன்னோட பொண்டாட்டி. இனிமே இனிமே என் தங்கச்சி பின்னாடி பொண்டாட்டி அது இதுன்னு சொல்லிட்டு வந்துடாத, மரியாதை கெட்டுரும். ஆமாம்.
ஏய் வார்த்தை.
என்ன என்ன வார்த்தை? நான் அப்படி தான் பேசுவேன். உங்களால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோங்க. ஆரம்பத்துலேருந்தே நான் இவனை பற்றி சொல்லிகிட்டே கிடந்தேன், நீ தான் அவனை நம்பிட்டு கிடந்த. பாரு அவன் எங்கே வந்து நிறுத்திருக்கான்னு. இப்போயாவது இவனை பற்றி தெரிஞ்சுக்கோ. நான் அவனை பற்றி சொல்லும் போதெல்லாம் என்கிட்ட சண்டைக்கு வந்து நின்னல, இப்போயாவது அவனை பற்றி தெரிஞ்சுக்கோ.
கௌரி, கௌரி, ஒரே ஒரு நிமிஷம் என்னை பாரு கௌரி.
எட்ட வந்து நின்ன புத்தி எட்டி பார்த்துச்சு, கத்தி தேவையில்ல ஓ மௌனம் குத்தி சாச்சிச்சு. ஒரவே என் ஆசை உறவே பிரிஞ்சாலும் நினப்புல நீதான் டி.
ஏய் கௌரி நில்லு. திமிரு பிடிச்சவ. பாரு சத்யா, ஒரு வார்த்தை கூட பேசாம போறா. என்னை பத்தி என்ன நினைச்சிருக்கான்னு தெரியல. இந்த உலகத்துல இருக்கிறவங்க ஆயிரம் பேசட்டும், ஆனா என் கௌரியை நீ நம்புவான்னு நினைச்சேன். ஆனா கடைசியில ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அவளும் என்னை தப்பா நினைச்சிட்டல.
டேய் அர்ஜுன, கவலைப்படாதடா. நம்மளை சுத்தி ஏதோ சதி வேலை நடக்கு, அது கண்டிப்பா அண்ணன் கண்டுபிடிக்கிறேன். அது வரைக்கும் பொறுமையா இருடா. பஞ்சாயத்து தலைவர் சொன்ன தீர்ப்பை மீறி நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. அந்த பொண்ணு சைடுல இருக்கிற எல்லா ஆதாரமும் உனக்கு எதிராகவே இருக்கு. அதனால நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாம உன் கல்யாணத்தை வேற நீ ரெஜிஸ்டர் பண்ணாம வச்சிருக்க. அதனாலயும் என்னால எதுவும் செய்ய முடியல. இல்லைன்னா கௌரியவாச்சும் நம்ம வீட்டுல இருக்க வச்சிருக்கலாம். இப்படி எல்லா விஷயமும் நம்மளுக்கு எதிராகவே இருக்குடா. நான் மட்டும் என்ன பண்ண முடியும்? இல்ல சத்யா, யாரு வேணா என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டோம், என்ன வேணாலும் நடக்கட்டும். ஆனா அது எல்லாத்தையும் என் கௌரியும் நம்புறாங்க போதுதான் என்னால தாங்கிக்க முடியல. பாரு, போகும்போது ஒரு வார்த்தை கூட என் கூட பேசல. அதுல இருந்தே தெரியுது அவ என்னை வெறுக்கிறான்னு. லூசு மாதிரி பேசாத அர்ஜுன். நம்மளால இந்த பிரச்சனையை தாங்கிக்க முடியல. கௌரி பாவம்டா, அவ எப்படிடா தாங்கிப்பா? நடக்கிறது உண்மையா பொய்யாங்கிறது நம்மளாலே நம்ப முடியல. அந்த அப்பாவி பிள்ளை என்னடா செய்யும்? அவ குழப்பத்துல இருக்கடா, அதனாலதான் இப்படிலாம் பண்றா. மத்தபடி உன் மேல அவளுக்கு கோவம்லாம் இருக்காது. இல்ல, அவ என்னை வெறுத்துட்டா, அது நல்லாவே தெரியுது. ஏய் அர்ஜுன், நீயும் இப்போ குழப்பத்துல தான் இருக்க. வா வீட்டுக்கு போலாம். எல்லாத்தையும் நம்ம அங்க உட்காந்து பேசுவோம். எதுக்கு எதுக்கு நான் வீட்டுக்கு வரணும்? என் பொண்டாட்டி இல்லாத அந்த வீட்டுக்கு என்னால வர முடியாது. யாரோ ஒரு பொண்ணு என்னை புருஷன் சொல்லிக்கிட்டு சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கா. அங்க நான் என்ன பண்ண முடியும்? இனிமே நம்ம வீட்டுக்கு நான் வரமாட்டேன். நான் இன்னைக்கு சாயந்தரமே ஆர்மிக்கு கிளம்புறேன். பஞ்சாயத்துல சொன்னதை தானே மீறக்கூடாது. நான் வேலைக்கு போலாம்ல. யார் வேணா என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட்டும். நான் எதையும் கண்டுக்க போறதா இல்லை. என் கௌரியே என்னை வேணான்னு சொல்லிட்டு போயிட்டா. பிறகு எனக்கு என்ன வேலை இந்த ஊர்ல? நான் ஆர்மிக்கே போறேன். எனக்கு ஒரு உதவி மட்டும் பண்ணு. என் பேக்கு என் ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துட்டு வந்து கொடுத்துரு. நான் இப்பவே கிளம்புறேன். இதெல்லாம் இனிமே பார்த்துட்டு இருக்க சக்தி எனக்கு கிடையாது. டேய் அர்ஜுன், ஏன்டா இப்படிலாம் பேசுற? பிறகு எப்படி பேச சொல்ற? உனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பொண்ணோட உன்னால ஒரு ரூம்ல இருக்க முடியுமா? சொல்லுடா. உன்னை நம்பி வந்த பொண்ணை வீட்டை விட்டு துரத்திட்டு இன்னொரு பொண்ணோட உன்னால சந்தோஷமா இருக்க முடியுமாடா? சொல்லு. முடியாது அர்ஜுன். பிறகு என்னை மட்டும் எதுக்கு இப்படி இருக்க சொல்றீங்க எல்லாரும்? என் நிலைமையை யாரும் ஏன் யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க? ஓ, எனக்கு உதவி பண்ணணும்னு உனக்கு தோணுச்சுன்னா என் பையன் மட்டும் எடுத்துட்டு வா. நான் இப்பவே கிளம்புறேன். இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னா சொல்லு, வரேன். அது வரைக்கும் நம்ம ஊருக்கு நான் வரமாட்டேன். ரயில்வே ஸ்டேஷன்ல வெயிட் பண்றேன், வா. டேய் அர்ஜுன், அர்ஜுன் நில்லுடா. இது சரிப்பட்டு வராது. இந்த பிரச்சனைக்கு சீக்கிரமா ஒரு முடிவு நம்ம தான் கட்டணும்.
அம்மா, உங்க போட்டோவும் அப்பா போட்டோவும் இங்க மாட்டினது அழகா இருக்குமா.
ஆமா லடிச்செல்லம், இனிமே இந்த போட்டோ தான் இங்க இருக்கணும்.
ஆமா அம்மா, அப்பாவோட வீடு எவ்வளவு பெருசா இருக்குல்லம்மா.
ஆமாடி தங்கம்.
இனிமே இது நம்ம வீடாம்மா?
ம் ஆமா.
இனிமே நம்ம இங்கே தான் இருக்க போறோமாம்மா?
ஆமாடி செல்லம், உன் கூட விளையாட இங்க நிறைய பேர் இருக்காங்க. அக்கா, தம்பி, பெரியப்பா, சித்தப்பா, சித்தி, பெரியம்மான்னு உனக்கு நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆச்சி, தாத்தா, கொள்ளுப்பாட்டின்னு உனக்கு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
ஆனாலும் இவங்கெல்லாம் ஏமா என் கூட பேச மாட்டேங்கிறாங்க?
இப்போ தானே செல்லம் இங்கே நம்ம வந்திருக்கோம். எல்லாரும் நம்ம கிட்ட பழகணும்ல. பழகுனதுக்கப்புறம் உன்கிட்ட எல்லாரும் நல்லா பேசுவாங்க.
ம் சரிம்மா. அம்மா, அப்பா கூட இருக்கிறவங்க யாரும்மா?
அது அவரோட ஃப்ரெண்டு.
ஓ, எனக்கு கோப்பு மாதிரி என்னம்மா?
ம் ஹாய், எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டீங்க போல. ம் ஆமாம், இனிமே எங்களோட ஃபோட்டோ தான் இந்த ரூமில் இருக்கும். Super, I like your spirit. இப்படி தான் இருக்கணும். இது உன்னோட லைஃப், நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. இத்தனை வருஷமாக உன் புருஷன் உன்னை ஏமாற்றிட்டு இவ கூட சந்தோஷமாக இருந்திருக்கான். இனிமே அதுக்கு நீ இடம் கொடுக்கக்கூடாது. கண்டிப்பாக நான் என் புருஷனை இனிமேல் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு தான் பெரிய thanks சொல்லணும், உங்களுக்கும் உங்கள் அக்காவுக்கும். நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் இதெல்லாம் முடிஞ்சிருக்காது. பரவாயில்ல, இது எங்களோட கடமை. இவ எதுக்கு இங்கே வரா? ஏய் அருணாக்கா, அதான் பஞ்சாயத்தில் தெளிவாக சொல்லிட்டாங்கல்ல இங்கே வரக்கூடாதுன்னு. பிறகு இங்கே வந்த? இல்லைக்கா, என்னோட பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன். அந்த பிச்சைக்கார பொருளெல்லாம் அப்போவே தூக்கி வெளியில் எரிஞ்சாச்சு. உன் தம்பியும் உங்கள் அம்மாவும் அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சரிக்கா. ஏய், போகும்போது இதையும் எடுத்துகிட்டு போயிடு. இனிமே நானும் என் புருஷனும் இருக்கிற ஃபோட்டோ மட்டும்தான் இந்த ரூமில் இருக்கும். தேவையில்லாத பொருள்லாம் இந்த ரூமில் இருக்க அனுமதி கிடையாது. உன்னையும் சேர்த்து தான். அதான் சொல்கிறல, எடுத்துகிட்டு வெளியில் போ. ம் சரிக்கா. சூப்பர் நிமி. இனிமே இவகிட்ட இப்படி தான் நீ பேசணும், புரியுதா? இவ பார்க்க தான் மூஞ்சி எப்படி வச்சிருப்பா, ஆனால் சரியான ஆள். அது நல்லாவே தெரியுது. என் புருஷனை இந்த பாவப்பட்ட மூஞ்சி காமிச்சு தான் மயக்கி வச்சிருக்கா. இனிமே அதுக்கெலாம் நான் இடம் கொடுக்க மாட்டேன். That's good. இத்தனை நாள் என் வாழ்க்கையை நினச்சிதான் நான் அழுதுட்டு இருந்தேன். இப்போ என் மகளோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாயிருச்சு. நாங்கள் யாருக்கு என்ன பாவம் செஞ்சோன்னு தெரியல. எங்களுக்கு மட்டும் சோதனை மேல சோதனையா வந்துட்டு இருக்கு.
அம்மா அழுகாதம்மா, எல்லாம் சரியாயிடுமா.
என்னாலே இதை தாங்க முடியல. பாவம் இந்த கௌரி பிள்ளை எப்படி தாங்கிட்டு இருக்காளோ தெரியல. அக்காள் எங்கடா?
தெரியலையேம்மா.
மாடி கௌரி,
என்னட்டு இதெல்லாம்? ஒரு போட்டோ கூட இருக்கக்கூடாதுன்னு அதையும் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்களா?
ஆமாம்மா, தேவையில்லாத பொருளாம்மா, அதான் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இல்லை சின்னம், இது இந்த செவத்துல மாட்டி வை.
சரிக்கா.
நான் கனவுல கூட நினைக்கல மாமா, நமக்கு எப்படி ஒரு பிரிவு வரும்னு. இங்கே நடக்கிறது உண்மையா பொய்யா மாமா? உண்மையா இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீங்கள் என்னை உண்மையா நேசிச்சீங்க. உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் மாமா. நீங்கள் எனக்கு எந்த துரோகமும் பண்ண மாட்டீங்க.
எல்லா கௌரி, என்னல ஆச்சு? என்னாச்சுமா? தெரியலடா, போய் பார்க்கறேன். பாத்து பாத்துமா. அவ்வளோதான் அவ்வளோதான், சரியா போச்சு.
அம்மா முடியலம்மா, தலை சுத்திக்கிட்டு வருது.
என்னத்தா சொல்ற?
ஆமாம்மா.
இருத்தா, நாடியை பிடிச்சு பார்க்கேன்.
என்னம்மா என்னாச்சு?
ஏ ராசாத்தி, நீ மாசமா இருக்கத்தா.
நெசமாவாம்மா?
நெசமாதான் தா. நான் போய் கருப்பு சாமிக்கு நன்றி சொல்லிட்டு வந்துடுறேன். இந்த சந்தோஷத்தோட சேர்த்து உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். நான் போய் கருப்பு சாமிக்கு நன்றி சொல்லிட்டு வரேன்.
மாமா நான் மாசமா இருக்கேன் மாமா. ஆனா அது உங்ககிட்ட சொல்ல முடியாத நிலைமையில இருக்கேன். வேணாம் மாமா, இது யார்கிட்டயும் நான் சொல்ல போறது இல்லை. ஏன்னா நம்ம கல்யாணம் பண்ணதே சட்டப்படி செல்லாதுன்னு சொல்றாங்க. என் குழந்தைக்கு என்ன சொல்லுவாங்களோ? இந்த சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும் போலதான் இருக்கு. ஆனா நான் இப்போதைக்கு யார்கிட்டயும் சொல்ல முடியாது.
வா ஜனனி, தேங்க்ஸ்டா. நான் சொன்னோன்னே பேக் எடுத்து வந்ததுக்கு. வீட்டில் யார்கிட்டயும் இப்போதைக்கு சொல்லாத, நான் ஊருக்கு போயிட்டு சொல்லிக்கிறேன்.
டே அர்ஜுன், ஃபீல் பண்ணாத, எல்லாம் சரியா போயிடும்.
என்ன சரியா போகும்? எதுவும் சரியா போகாது. இதெல்லாம் என் தலையெழுத்து. அப்புறம் வீட்டில் யார்கிட்டயும் சொல்லலைல்ல? நான் சத்யா கிட்ட மட்டும்தான் சொல்லியிருக்கேன், வேற யார்கிட்டையும் சொல்லலை. நீயும் யார்கிட்டையும் சொல்லலைல்ல?
ஆ, அது
என்ன ஜனனி, யார்கிட்டயாவது சொல்லிட்டியா?
ஆமாடா,
யார்கிட்ட சொன்ன?
அதோ அவங்களே வந்திருக்காங்க.
கௌரி,
சரி, நீ பேசிட்டு, நான் அந்த பக்கமா நிக்கிறேன்.
எங்கே கிளம்பிட்டியே?
நான் எங்க போனாதான் உனக்கு என்ன? எல்லாரும் நம்புற மாதிரி நீயும் என்னை நம்புறல கௌரி. யார் என்னை தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, ஆனா நீ என்னை தப்பா நினைச்சிட்டு இல்ல. பிறகு இந்த ஊர்ல எனக்கு என்ன வேலை? நான் எனக்கு பிடிச்ச ஆர்மிய உனக்காக தான் விட்டுட்டு வந்தேன். இப்போ உனக்கே என்னை பிடிக்காத போது நான் இந்த ஊர்ல எதுக்கு இருக்கணும்? அதான் கிளம்பிட்டேன். இனிமே உன் சந்தோஷத்துல நான் குறுக்கிட மாட்டேன்.
அப்படியா? அப்போ போகும்போது எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தே கூட்டிகிட்டு போங்க. என்னடா ரெண்டு பேருன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்று நான், இன்னொன்று நம்ம குழந்தை.
<laughs> ஏ, நிஜமாவா கௌரி?
ஆமாம் மாமா.
எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எப்ப பார்த்த?
பஞ்சாயத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அப்போது நம்ம மழையில் நனைஞ்சோம்ல, அந்த நினப்பெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு மாமா. அப்போ தான் எனக்கு தலை சுற்றுற மாதிரி இருந்தது, வாந்தி வர மாதிரி இருந்தது. அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா நாடி பிடிச்சி பார்த்தாங்க. நீ மசக்கையா இருக்கேன்னு சொன்னாங்க மாமா. சொன்னதுமே உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னு தான் நினச்சேன். ஆனால் பஞ்சாயத்தில் தான் நம்மளை பேசக்கூடாது, நம்ம பிரிஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டாங்களே. அதான் மாமா என்னால் எதுவும் சொல்ல முடியல. இப்போதான் ஜனனி நீங்கள் ஊருக்கு கிளம்புறதா வந்து சொன்னாங்க. என்னால் தாங்கிக்க முடியல மாமா. அதான் நான் பதறி அடிச்சு ஓடி வந்தேன். நீங்கள் எதுக்கு மாமா ஊரை விட்டு போகணும்? நீங்கள் எந்த தப்பும் செய்யலை, எனக்கு அது நல்லாவே தெரியும். நம்மளை பிரிக்கணும்னு யாரோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க மாமா.
ஆமா ஜிமிக்கி, என்னை நீ நம்புறல்ல?
உங்களை மட்டும்தான் மாமா நான் நம்புறேன். என் உலகமே நீங்கள் மட்டும்தான் மாமா. நம்மளை உடலால் தான் பிரித்து வைக்க முடியும் மாமா. நம்மளை யாரும் உள்ளத்தால் பிரித்து வைக்க முடியாது. உங்களை நானும் என்னைய நீங்களும் நினச்சிட்டு இருக்க வரைக்கும் நம்மளுக்கு பிரிவே கிடையாது மாமா. அவங்களுக்கெல்லாம் உங்களை பற்றி என்ன தெரியும் மாமா? உங்களோட உண்மையான காதலை முழுசாக அனுபவிச்சவ நான். உங்களை பற்றி எனக்கு மட்டும்தான் முழுசாக தெரியும் மாமா. உங்களை பற்றி அந்த டாக்டர் என்ன, அந்த கடவுளே வந்து சொன்னால் கூட நான் நம்ப மாட்டேன். நீங்கள் எந்த தப்பும் பண்ணலை, அது எனக்கு நல்லாவே தெரியுது மாமா. ஏன்னா உங்ககிட்ட எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லை.
அது உங்க கண்ணில் நல்லாவே தெரியுது மாமா. இவங்கெல்லாம் சொல்றாங்கன்னு தயவு செஞ்சு என்னையும் நம்ம பிள்ளையும் விட்டுட்டு எங்கேயும் போயிடாதீங்க மாமா. இப்போ நீங்க போனீங்கன்னா அவங்கெல்லாம் சொல்றது உண்மையாயிடும் மாமா. உண்மை தெரிஞ்சிருச்சு, அதான் ஊரை விட்டு போயிட்டேன்னு அப்பவும் உங்களை தப்பாக தான் மாமா சொல்லுவாங்க. ஏன்னா இந்த உலகம் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். உங்க மேலே உள்ள கலங்கத்தை நீங்கள் தான் மாமா சரி பண்ணணும்.
உன் இடத்துல இன்னொரு பொண்ணு இருக்கா, அவ கூட நான் எப்படி அந்த ரூம்ல இருக்க முடியும்? என்னால முடியாது டி.
மனசுல தூய்மையாக இருக்கிறவங்களுக்கு எந்த தப்பும் பண்ண தோணாது மாமா. போங்க, உங்க மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சீக்கிரமா எல்லாருக்கும் முன்னாடி நிரூபிச்சு காட்டுங்க.
கிளம்பிட்டியா?
இல்ல, நான் ஊருக்கு போல.
நிஜமாவாடா அண்ணா?
ம்
எப்படியோ நீ ஊருக்கு போல, எனக்கு அதுவே சந்தோஷம்.
சரி, நம்ம இங்க நின்று பேசிட்டு இருக்கிறத பார்த்தா பஞ்சாயத்துல பெரிய விஷயமாக்கிடுவாங்க. நீ அண்ணியை கொண்டு போய் பத்திரமா வீட்டுல விட்டுரு.
ம் சரிடா, வாங்க அண்ணி.
ம் வரேன் மாமா. சீக்கிரம் எல்லாத்தையும் சரி பண்ணுங்க. உங்களை விட்டு என்னால் இருக்க முடியல.
சரிடா, சீக்கிரமா சரி பண்ணிடுறேன். நீ பார்த்து பத்திரமா போ.
ம்.